குருப்பெயர்ச்சியுடைய பொது பலன். பொதுவான பலனுக்கு வந்து ஒரு குரு பகவான் வந்து நீர் ராசியிலேருந்து நெருப்பு ராசிக்கு போகிறதுனால சில அபாயங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத குழப்பங்கள் உலகத்தில் நடக்கும். அது வந்து நம்ம நாட்டிலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் உங்கள் வேலை உண்டு வெற்றி உண்டுன்றீங்க. உங்கள் தா ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா இது உங்களை எந்தையும் பாதிக்காது. இப்போ சொன்ன பலன் பொது பலன். ஆனால் இருந்தாலும் நான் சொன்னதில் ஒன்று ரெண்டு நடந்தே தீரும். இப்போ பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கு பலாபலன் சொன்னேன். பொது பலன் சொல்கிறேன் கேளுங்க. இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி என்னதான் வந்தாலும் உங்களுக்கு பா காலபுருஷ லக்கணம் பிரகாரம் மேச லக்கணம் தான் காலபுருஷ லக்கணம். இந்த லக்ன பிரகாரம் குரு சனி பெயர்ச்சிலாம் கொஞ்சம் உலகத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா பாதகாதிபதி சனி போய் ஒன்பதில் பாக்கியாதிபதி கூட சேரக்கூடாது. சேர்ந்தால் அந்த சில கெட்டது கஷ்டம், நாட்டில் சில கெடுதல்கள், இதெல்லாம் உலகத்தில் கெடுதல்கள் இதெல்லாம் உண்டாக்கும். இந்த குருவும் சனியும் சேர்றது தர்மமும் கர்மமும் சேருது. தர்மம்னா புண்ணியம், கர்மம்னா பாவம். இந்த கா தர்மமும் கர்மமும் சேர்ற காலத்தில் சில கஷ்டத்தை கொடுக்கும்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தர்மம்னா குரு, கர்மம்னா சனி. ரெண்டும் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. இருக்கும்போது சில கஷ்டத்தை கொடுக்கும். ஏதோ தர்மம் ஆட்சி பெற்றிருக்குது, இந்த கர்மம் உங்கள் சனி பகவான் போய் ஒன்பதில் உட்காந்துருக்குது. இந்த சனி பயிற்சினால ஒரு மாற்றம் கொடுக்கும். இருந்தாலும் கர்மத்தில் கர்மமும் தர்மத்தில் தர்மமும் உட்கார போகுது. தர்மம்ங்கிறது ஒன்பதாம் இடம், கர்மங்கிறது பத்தாம் இடம். இப்போ சனி சனி பயிற்சிங்கிறது கர்மத்தில் கர்மக்காரகன் பாதகாதிபதி போய் உட்கார போகுது. கர்மங்கள் நிகழும். கர்மம்னா கெட்டது நிகழும். ஏன்னா அது வாங்குறது உத்திராட நட்சத்திரத்தில் வாங்குது. உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன்னா கௌரவம் கெடும், சில பாதிப்புகள் உலகத்தில் நடக்கும். இது உலகத்தில் நடக்கும், உறுதியாக நடக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா அந்த இந்த பெயர் சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ஆட்சி பெற்றாலும் ரெண்டு அறிவாளிங்க ரெண்டு முண்டம், ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வலுவாக நின்னா அந்த இடத்துல கெட்டது தான் நடக்கும். ஒருத்தவங்க விட்டு கொடுக்குற தன்மை யாருக்கும் வரல. அப்போ குரு ஆட்சி பெற்றிருக்குது, சனி ஆட்சி பெற்றிருக்கிறது. குற்றம் குற்றம் குற்றம்தான். இந்த ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபதுல சில கெட்டதெல்லாம் நடக்கும். ஏன்னா சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ஆட்சின்னு சொல்கிறீங்களே ஒழிய, குரு வந்து கேதுடைய நட்சத்திரத்தில் பகை நட்சத்திரத்திலையும் சனி வந்து உத்திராட நட்சத்திரம் பகை நட்சத்திரத்திலையும் இறங்குறது மகா குற்றம். இதுதான் என்னுடைய கணிப்பு. இதுவரைக்கும் என்னுடைய நேரடி ஒளிபரப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ உங்களுக்கு பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்கணத்துக்கு உண்டான பலன் சொன்னேன். இப்போ பொது பலன் ஒன்று சொல்லிடுறேன். பொது பலன் ஐயா, மேச லக்கணம் தான் காலபுருஷ தத்துவம், காலபுருஷ லக்கணம். மேச லக்கணத்துக்கு ஒன்பது குடை ஒன்பதுலையும் பத்து குடையும் பத்துலையும் உட்காந்துருக்கிறது. தர்மமும் கர்மமும் சமமாக இருக்குது. புண்ணியங்களும் நடக்கும், பாவமும் நடக்கும். உலகத்தில் உலகத்தில் சில கெட்டது நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீதம் கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி கர்மக்காரகன், கர்மத்தில் உட்காந்துருக்கனால கர்மமே அதிகமாக வெல்லும். சனி பகவான் வந்து சனி உட்காந்துருக்கிற நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது உத்திராட நட்சத்திரம், சூரியன் கௌரவம் கெடுற மாதிரி சில நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். குரு பகவான் வந்து மூல நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, அவரும் பகை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறாரு. சனி பகவானும் பகை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறதுனால சில விபரீதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உலகத்தில் வெயில் கொடுமை அதிகமாகும். வெயில் கொடுமை ஏன்னா சனி பகவான் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகிறதுனால வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் எல்லாத்த விட இப்போ அதிகமாக டிகிரி வெயில் பவர் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா உலகத்தில் சில கெட்ட காரியமெல்லாம் நிகழ்ச்சி கெட்டது அதிகமாக நடக்குங்கிறது இந்த காலகட்டத்தினுடைய விதி. ஏன்னா தர்மத்தில் குரு உட்காந்தாலும் கர்மத்தில் சனி உட்காரக்கூடாது. ஏன்னா தர்மத்தை கர்மம் வெல்லும், ஆனால் புண்ணியத்தை பாவம் வெல்லும். நம்ம செய்கிற புண்ணியம் வந்து ஒன்றுன்னா பாவம் வந்து அரை செஞ்சாலும் ஒன்றுக்கு போயிடும். பத்து புண்ணியம் செஞ்சாலும் அஞ்சு பாவம் செஞ்சால் அது பத்தையும் வீழ்த்தும். அதனால் பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் புண்ணிய கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் வலுத்திருந்தாலும் குற்றம் குற்றம்தான். சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு பொதுவான பலன் சனி பயிற்சின்றது கொஞ்சம் உலகத்துக்கு சரியில்லை. உங்களுக்கு சொன்ன ராசிக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது உங்களுக்கு வந்து உங்க இப்போ நான் பேசுனது உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அதை அப்படியே ஷேர் பண்ணுங்க, நாலு பேர்த்துக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்குன்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் வந்தால் தசாபுத்தி பலனை முக்கியமாக பார்க்கணும். ஆமாம், அவங்கவுங்க ஜாதகத்துடைய அந்த தசாபுத்தி பலன் தான் வேலை செய்யும். சும்மா நான் சொல்கிறது வந்து இது பொது பலன். ஆனால் தசாபுத்தி பலன் சொல்லக்கூடியது அவங்கவுங்க ஜாதகத்தில் உண்டானது நிலுக்கும். என்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, ஏங்க ஐயா வருஷம் வருஷம் குரு மாறுது, ரெண்டரை வருஷத்துக்கு சனி மாறுது, எனக்கு ஒன்றும் மாற்றம் தெரியலன்னு. உங்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் ரெண்டும் பாருங்க. சுக்கிரன் இருபது வருஷம், சனி பத்தொன்பது வருஷம், ராகு பதினெட்டு வருஷம், புதன் பதினேழு வருஷம், குரு பதினாறு வருஷம், சந்திரன் பத்து வருஷம், செவ்வாயும் கேதுவும் ஒரு ஏழு வருஷம், இது சூரியன் ஒரு ஆறு வருஷம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த காலகட்டம் வரைக்கும் அந்த தசாபுத்தி ஓடும்போது அந்த தசாபுத்தி பலன் தான் வேலை செய்யும். அவங்கவுங்களுக்குன்னு தசாபுத்தி பலன் வேலை செய்யும். ஐயா, ஜோதிடங்கிறது ஒரு உதவி, இது ஒரு வழிகாட்டி தான். இதையே பிடிச்சிக்கிட்டு நீ தொடங்கக்கூடாது. உங்கள் கடமையை செய்யுங்க, கடவுளை சிந்திங்க. இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. உழைப்பே உயர்வு தரும்னு சொல்லி வணக்கம், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.